கருப்பசாமியோட இந்த 3 கோயிலுக்கு மனிதர்கள் போக தடை பண்ணியிருக்காங்க. ஏன்னு சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. முதல் கோயில் காணாத கருப்பர் கோவில். ஒருவேளை இந்த கோயிலுக்கு நீங்கள் போக வேண்டிய சந்தர்ப்பம் வந்துச்சுன்னா தயவு செஞ்சு அந்த கோயிலுக்குள்ளே போகும்பொழுது உங்கள் நிழல் கீழே விழுதான்னு பார்த்துக்கிட்டே போங்க. அப்படி உங்கள் நிழல் கீழே விழுனா தயவு செஞ்சு அந்த கோயில் விட்டு வெளியே ஓடியே வந்துருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த கோயிலுக்கு போன சில பேரோட நிழல் தரையில் விழவே இல்லையம்மா. அது வேற ஏதோ காரணம் இருக்கும், அது சூரிய ஒளினால தான் கீழே விழல அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க சாதாரணமாக உள்ளே போயிருக்காங்க. போன அவங்க திரும்பி வரவே இல்லை. ரெண்டாவது குருதி வெளியேறும் கருப்பசாமி கோயில். இந்த இடத்துல கருப்பசாமிக்கு சிலை கிடையாது, அதுக்கு பதிலாக ஒரு கல்லு தான் வச்சிருக்காங்க. அந்த கல்லுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரத்தம் பொங்கி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மண்ணுக்கடியிலேருந்து ரத்தம் வருது, ஆனால் எங்கேருந்து எப்படி வருதுன்னு யாருக்கும் தெரியல. அந்த கல்லுக்கு நேராக, அதாவது அந்த கருப்பசாமிக்கு நேராக யாராவது நின்னாங்கன்னா அவங்க மூக்குலேருந்து ரத்தம் வருதாமா. அதனால அந்த கோயிலுக்கும் மனிதர்கள் போக தடை பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற கதையோ காரணமோ யாருக்கும் தெரியல. மூணாவது மலையடிவார கருப்பசாமி. இந்த கோயிலை கட்டினவங்களோட 3 தலைமுறைகள் அந்த கோயிலுக்கு இது வரைக்கும் போகிறதே கிடையாது. அதுக்கு காரணம்னா அங்கே போகிறவங்க எல்லாத்துக்குமே கால் தளர்ச்சி, முழங்கால் வலி, உணர்ச்சி இல்லாமல் போகிறது, அந்த மாதிரி வினோதமான பல நோய்கள் வருதாமா. அதனால் அந்த கோயிலை கட்டினவங்க கூட அந்த பரம்பரையாக அந்த கோயிலுக்கு போகிறதே கிடையாதாமா.